சேப்பங்கிழங்குல இது போல் ஒரு மசாலாவை சேர்த்து வறுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி Gk kitchen சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டை தூள் உரித்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதையெல்லாம் பச்சையாக தான் அரைக்க போகிறோம். ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். மிளகு சேர்த்ததுனால மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். காரம் அதிகம் வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு. நான் இன்றைக்கி 300 கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து இது போல் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப மெலிசாக நறுக்கிடாதீங்க, குழஞ்சிடும். தக்காளி போட மறந்துட்டேங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சிக்கிட்டு இப்போ இந்த கிழங்குகளை எல்லாம் அதில் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். கிழங்குல உப்பு சேர்க்க தேவையில்லை, நாம் மசாலாவில் சேர்க்குற உப்பே சரியாக இருக்கும். இப்போ இது ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. பெரட்டின உடனே நாம் வறுத்து எடுத்துடலாம். கடாயில் சேர்த்து வறுத்திங்கன்னா கிழங்கெல்லாம் குழஞ்சிடும், அவ்வளோ நல்லா வராது. நான் எப்போவுமே கருணக்கிழங்கு சேப்பங்கிழங்கெல்லாம் தோசைக்கல்லில் போட்டு தாங்க வறுத்தெடுப்பேன். ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாக ஆகிடும் நமக்கு. இப்போ நாம் தோசைக்கல் காயட்டோன்ட்டு இந்த கிழங்குங்களை பரப்பி விட்டுடலாம். ஒன்று ஒன்றா பரப்பி விடுங்க. இது போல் பரப்பிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்தெடுத்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க, சீக்கிரமாகவே வெந்துடும். இது ரொம்ப வாசனையாக இருக்குங்க. வறுக்கும் போதே கமகமன் வாசனையாக இருக்கும். இப்போ சுற்றிலும் எண்ணெயை சேர்த்துடலாம். எண்ணெயை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வறுக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போடலாம். ரெண்டு பக்கமும் வேகணும் இல்லைங்களா? இப்போ திருப்பி போட்டால் பாருங்கள் எவ்வளோ செவ செவன்னு வெந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த பக்கமும் நல்லா வேகட்டும்னு எடுத்துட வேண்டியது தான். இதில் நல்ல உதிரி உதிரியாக வரும். கடாயில் வறுத்திங்கன்னா இது போல் உதிரி உதிரியாக வராது. பாருங்கள், நல்லா செவ செவ வெந்துடுச்சு. வாரத்தில் 2 முறை நாம் இதை உணவில் சேர்த்துக்கணும். மூட்டுகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க இது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசத்தோடலாம் சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.